வாய்ப்பு கொடுத்த கேப்டன்கள், வரலாறு படைத்த வீரர்கள், Ganguly Dhoni special இந்த வீடியோல பார்க்கலாம். ஏர்லி டூ தௌசண்ட்ஸ்ல ஷேவாக் பாத்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல தான் ஆடிட்டு இருந்தாரு. அவரு இது வரைக்கும் ஓப்பனிங் ஆடினதே இல்ல. ரஞ்சி ட்ரோபிஸ் மேட்சஸ்லயும் டெல்லிக்காக மிடில் ஆர்டர்ல தான் ஆடிட்டு இருந்தாரு. இந்தியா டீமுக்கு செலக்ட் ஆனது மிடில் ஆர்டர் பொசிஷனுக்கு தான். ஆல்ரெடி இந்தியா டீம்ல மிடில் ஆர்டர் பொசிஷனுக்காக ஏற்கனவே டஃப் காம்படிஷன் போயிட்டு இருந்தது. டிராவிட், லக்ஷ்மண், கங்குலி, அது மட்டும் இல்லாம யுவராஜ் வேற புதுசா கிளம்பியிருந்தாரு. அப்போ கேப்டனா இருந்த சௌரவ் கங்குலி அவர்கள் ஷேவாக்க கூப்பிட்டு என்ன சொன்னார்னா, தம்பி நீ இந்தியாக்காக லாங் ரன்ல ஆடணும்னா கண்டிப்பா நீ ஓப்பனிங் தான் ஆடி ஆகணும். ஏற்கனவே மிடில் ஆர்டர்ல ஏகப்பட்ட காம்படிஷன் இருக்கு. ஏதாவது ஒரு ரெண்டு மேட்ச்ல தான் உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் மிடில் ஆர்டர்ல ஆடணும்னா. அதற்கு ஷேவாக் என்ன ரிப்ளை பண்ணியிருந்தாருன்னா, தாதா இது வரைக்கும் நான் ஓப்பனிங் ஆடினதே இல்ல, எனக்கு மிடில் ஆர்டர் தான் கம்ஃபர்டபுளா இருக்கும். அதற்கு தாதா என்ன சொல்லியிருந்தாருன்னா, தம்பி நான் உனக்கு ஒரு ரெண்டு மேட்ச் ஒட்டி வாய்ப்பு கொடுக்க போறது இல்ல, நீ ஓப்பனிங் ஆடி நல்லா பர்ஃபார்ம் பண்ணலனா கூட நான் உன்னை டீமை விட்டு தூக்க மாட்டேன், நான் உனக்கு பேக்கப்பா இருப்பேன், அதனால நீ பயப்படாம ஓப்பனிங் ஸ்லாட்ல போயிட்டு உன்னோட நேச்சுரல் கேம் ஆடு, என்ன நடக்குதோ பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாதா அவர்கள் ஷேவாக் கிட்ட சொல்லியிருந்தாரு. அந்த டைம்ல கங்குலி எடுத்த ஒரு டிசிஷன் ஷேவாக்கோட வாழ்க்கையே மாற்றிச்சு. ரிவர்ஸ் கியர்ல போன ஷேவாக்கோட வாழ்க்கை டாப் கியர்ல போயிட்டு இந்தியாவோட அதிரடி ஓப்பனிங் பேட்ஸ்மேனா மாறினாரு. அது மட்டும் இல்லாம இப்போ ஷேவாக் ஒரு லெஜெண்டா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறமா ஷேவாக் என்ன பண்ணாரோ அதே தான் கங்குலி தோனிக்கும் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி நாலுல பாத்தீங்கன்னா தோனி அவர்கள் கங்குலி கேப்டன்ஷிப்ல டெபியூட் ஓபன் பண்ணாரு. செவன்த் டவுனா வந்த அவருக்கு சரியான பேட்டிங் ஆடுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. தோனி இந்தியா டீமுக்கு செலக்ட் ஆறதுக்கு முன்னாடி ஒரு பஸ் கிரியேட் பண்ணி தான் செலக்ட் ஆயிட்டு இருந்தாரு. அவர் ஒரு பவர் ஹிட்டர்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். இன்ஃபேக்ட் இந்த விஷயம் கங்குலி கூட தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்தியா விசஸ் பாகிஸ்தான் சீரிஸ் அப்போ கங்குலி தான் ஒன் டவுன் ஆட வேண்டியது. அவர் அந்த பிளேஸ சாக்ரிஃபைஸ் பண்ணி தில்லா தோனி அமிச்சாரு. தோனி பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி எட்டு ரன் கிட்ட அடிச்சு தோனி யாருன்னு சொல்லிட்டு இந்த உலகத்துக்கே ரிஜிஸ்டர் பண்ணது இந்த நாக் மூலியமா தாங்க. பிளைட்ல பின் சீட்ல உட்கார்ந்துட்டு இருந்த தோனிக்கு முன் சீட்ல வாய்ப்பு கிடைச்சதுங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட நிரந்தர விக்கெட் கீப்பரா அந்த நாக்கு அப்புறமா தோனி அவர்கள் மாறிட்டாருங்க. அணிக்கொண்டி தாதா தோனிக்கு வாய்ப்பு கொடுக்கலனா பத்தோட பதினொன்னா போயிட்டு இருப்பாருங்க. இது ஒரு லூப்பு மாதிரிங்க. கங்குலி என்ன பண்ணாரோ அதே தான் தோனியும் பண்ணாரு. தோனி கேப்டன்ஷிப் ஆயிட்ட பிறகு ரோஹித் சர்மா பாத்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல தன்னோட பிளேஸ்க்காக ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாரு. ரோஹித்க்கு பொட்டன்ஷியல் இருக்குன்னு சொல்லிட்டு தோனிக்கு தெரிஞ்சிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா மிடில் ஆர்டர்ல இருந்து ரோஹித்க்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு சாம்பியன்ஸ் ட்ரோஃபில இருந்து டாப் ஆர்டர்ல ப்ரொமோட் பண்ணி விட்டாருங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ரோஹித்தோட வாழ்க்கை எங்கேயோ போயிடுச்சுங்க. மிடில் ஆர்டர்ல தன்னோட பிளேஸ்க்காகவும் ரன்ஸ்க்காகவும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்த அவருக்கு டாப் ஆர்டர்ல மாத்தி விட்டோன்னே back to back O D I centuries அடிச்சு இந்தியா டீம்ல தன்னோட பிளேஸ நிரந்தரமா ரிஜிஸ்டர் பண்ணாருங்க. அது மட்டும் இல்லாம highest O D I score by batsman இந்த ரெக்கார்டுக்கு இவர் தான் சொந்தக்காரரா இருக்காருங்க. ஒரு நல்ல கேப்டனுக்கு அழகு என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் மேட்ச் வின் பண்றது மட்டும் இல்லங்க, அடுத்த தலைமுறைக்காக நல்ல பிளேயர்ஸும் உருவாக்குறதும் அவங்களோட பொறுப்பு தாங்க. அதே விஷயம் தான் கங்குலியும் தோனியும் இந்தியா டீமுக்காக பண்ணிருக்காங்க.